வணக்கம், முப்படை பயிற்சி மையம். நாம் இப்போ பார்த்தோன்னா இந்திய இராணுவத்தால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்திய இராணுவ ஆள்சேர்ப்பு முகாம்களுக்கான அட்டவணை தான். அதாவது எந்தெந்த முகாம் எங்கெங்கே நடக்க போகுது அப்படிங்கிற அட்டவணை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, இதில் நம்ம முக்கியமாக இப்போ பார்க்க போகிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் நடைபெற போகுது அப்படிங்கிற தகவலை தான் சொல்லி பார்க்குறோம். இப்போ தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று இடங்களில் இந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மொத்தம் மூன்று இடங்களில் இந்த இந்திய இராணுவத்துக்கான ஆள் சேர்ப்பு முகாம்கள் வந்து நடைபெற இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல tiruvannamalai யில் tiruvannamalai யில் chennai ARO ஏஆர்ஓவில் வந்து நடத்தப்பட இருக்குது. சரிங்களா? தேதிகள் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தைந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நடத்தப்பட உள்ளது. சரிங்களா? இந்த இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், வேலூர், கடலூர், விழுப்புரம், tiruvannamalai மற்றும் புதுச்சேரியை சார்ந்தவங்க இந்த இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் ஏஆர்ஓவில் ரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பதினான்கு மே ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இந்த இராணுவ ஆள் சேர்ப்பு முகாம் வந்து நடை நடத்தப்பட உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திண்டுக்கல், தருமபுரி, ஈரோடு, மதுரை, நாமக்கல், நீலகிரி, சேலம், தேனி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பூரை சார்ந்தவங்க இந்த இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம். சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா tirunelveli யில் திருச்சி திருச்சி ஏஆர்ஓவில் வந்து நடத்தப்பட உள்ளது. ரெண்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வந்து இராணுவ ஆள் சேர்ப்பு முகாம் வந்து tirunelveli யில் திருச்சி ஏஆர் வந்து நடத்த நடத்த உள்ளது. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி, கரூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், tirunelveli, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அரியலூர் மற்றும் காரைக்காலை சார்ந்தவங்க இந்த இராணுவ ஆள் சேர்ப்பு முகாமில் கலந்து கொள்ளலாம். சரிங்களா? இந்த இராணுவ ஆள்சேர்ப்பு முகாம்களை தேதியில தெரிஞ்சுக்கிட்டு, சரிங்களா, அதுக்கான தயாரிப்பு பணிகளை ஈடுபடுங்க. சரிங்களா? முன்கூட்டியே அனைத்தும் தயார் செஞ்சுங்க, ஃபிசிக்கல் தயார் பண்ணுங்க. சரிங்களா? இந்த இராணுவ ஆள்சேர்ப்பு முகாமில் நீங்கள் கலந்து கொண்டு பயனடையணும். சரிங்களா? நீங்கள் அனைவரும் வந்து அடுத்த ஆண்டு இந்திய இராணுவத்தில் இணையணும்னு சொல்லி வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.